நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அரசு உதவி பெறும் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். சென்னையில் உள்ள வள்ளல் எஸ்ஐ அழகர்சாமி செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் வேதியியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவை என்ற விளம்பரம் தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. இந்த பணியிடம் நிரந்தரம். இந்த பணியிடத்திற்கான இடஒதுக்கீடை பொறுத்தவரை பொது பிரிவினருக்கான இடஒதுக்கீடு. இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎட். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: செயலாளர், வள்ளல் எஸ்ஐ அழகர்சாமி செட்டியார் மேல்நிலைப்பள்ளி, ரெண்டு இன்ட்டு த்ரீ, ஆதம் தெரு, ராயபுரம், சென்னை பதிமூன்று. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஜீரோ நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து ஆறு ஏழு நான்கு ஐந்து. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை கேட்டு அறியலாம். வேதியியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் பொது பிரிவினர் அனைவரும் இந்த பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.